தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கடந்த 2 வாரங்களில் 51 தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மன்னாருக்கு வடக்கே உள்ள கடற்பரப்பில் கடற்படை மற்றும் கடலோர காவல் படையினர் தொடர் சோதனையில் ஈடுபட்டு 34 இந்திய மீனவர்களை கைது செய்துள்ளனர். மேலும் அவர்கள் பயன்படுத்திய 3 படகுகளையும் கைப்பற்றினர். 34 இந்திய மீனவர்களையும் இன்று கிளிநொச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள 34 இந்திய மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய அரசுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் இலங்கை கடற்படையின் தொடர் நடவடிக்கைகளால் இந்திய கடலோர மீனவ சமூகத்தினரிடையே அச்ச உணர்வு ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளார். இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க உறுதியான தூதரக நடவடிக்கைகளை எடுப்பது அவசியம் என குறிப்பிட்டுள்ள முதல்வர் ஸ்டாலின் 34 மீனவர்களை விடுவிக்கவும் அவர்களது படகுகளை மீட்டுக் கொண்டு வரவும் தேவையான அவசர நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜெய்சங்கருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.